இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோளம் ஓட்டிகிட்டு இருந்தோம், மக்காச்சோளம் அடிச்சிக்கிட்டு இருந்தோம் எப்பவும் போல். என்ன ஒரு ஹைலைட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா, பொட்டி நம்பிருச்சு பைப் மாட்டலான்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்தோம். அப்படியே இங்கே பாருங்கள், அப்படியே பார்க்கவே பளிச்சுன்னு இருக்குது. கேமராவில் எப்படி இருக்கோ தெரிலிங்களே. ஏ ஓ ஆ இப்போ தெரியுதுங்களா? அப்படியே எப்படி சொல்கிறது, ஆறு அடி கட்டை தான் இருக்கும். ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரை அடி கட்டை தான். அடியோடு பிடிச்சிருக்கிறோம். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சோளம் இறஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பளிச்சுன்னு இருக்குது. ஒன்று ரெண்டு ஒன்று தான் கிடக்குது. பார்த்தீங்களா இல்லையா, பளிச்சுன்னு இருக்குது. சோளமே கிடையாது, நீட்டாக. இங்கே பாருங்க, பளிச்சுன்னு இருக்குங்களா? ஹைலைட்டே என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட போய் காட்டுறேன் இருங்க. எப்படி நம்ம லோகோ எஸ்கே தங்கமயில், எஸ்கேங்கிறது எஸ்கே சம்பத்குமார், தங்கமயிலுங்கிறது நம்ம பிராண்டு. எப்படி இருக்குது இங்கே பாருங்க, கட்டையில் பாருங்க. எங்கடா ஒரு கட்டை கூட காணோம். இருங்க, இன்னும் குச்செல்லாம் முன்ன பிடுங்கி வெளியே போட்டுடலாம். ஆகும்னா இதில் வந்து வந்து அடைஞ்சிக்குது, டென்ஷன் ஆகுது மனுஷனுக்கு. இங்கே பாருங்கள், லைட்டு போடுறேன். பார்த்தீங்களா இல்லையா, இத்தனை கட்டை கிடக்குது. ஏதோ ஒரு கட்டையில் சோளம் இருப்போ, ஒரு இடத்துல ஃபோக்கஸே ஆக மாட்டேங்குது. சோள துளி உண்டு. ஒரு கட்டையில் கூட சோளமே கிடையாது. பா நல்லா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கட்டை. இங்கே கட்டை காணுங்க பாருங்க, எந்த அளவுக்கு உடஞ்சிருக்கு. இதில் என்னடா போய் அதிசயம், க்ரஷர் டைட்டில் வச்சுருப்ப அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அதுதான் நண்பா, அந்த சீனே கிடையாது. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிஆர்டி மாடல் ஐம்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். இதில் பாருங்கள், க்ரஷர் பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபுல்லாக லூஸில் இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் சும்மா தான், சுண்டு வரலையே தள்ளலாம், சுண்டு வரலையே போடலாம். இது க்ரஷர் டைட் பண்ணால் நம்ம மாடலை வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் டைட் ஆகும். பாருங்க, அந்த பெண்டு தெரியுதுங்களா? ஈ ஃபோக்கஸ் ஆகுது. அந்த பெண்டு பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியுது. இப்படி பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன்.
அந்த லூஸ் கான்டாக்ட் தெரியுதுங்களா? அவ்வளோ க்ரெஷர் லூஸில் இருக்குது. அவ்வளோ க்ரெஷர் லூஸில் இருந்தும் ஒரு கட்டையில் கூட சோளம் வரல. ஆர்பிஎம்மும் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு தான். பதினாலு வச்சு அடியோடு தான் பிடிக்கிறோம். பாருங்க, சோளத்தில் ஏதாவது குப்பை குப்பை சும்மா அப்படியே சோளத்தை பார்க்கவே பளிச்சுன்னு கண்ணாடியாட்டம் எப்படி இருக்குது பாருங்க. ஏதோ ஒன்று ரெண்டு தான் கரெக்டாக இருக்குதா. ஏன் என் கையை மட்டும் கருகருன்னு தெரியுது? நம்ம கலரே அப்படி தான். ஏதோ ஒன்று ரெண்டு குச்சி தான் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி கட்டை தான் நண்பா. அது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகலாம் இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு தான் கிடக்குது. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. அப்படியே பார்க்கவே அழகாக ரோஸ் கலரில் முத்து முத்தாக. லைட் ஆஃப் பண்ணலாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சோளத்தை. ஐயோ அப்பா, பார்க்கையிலே அள்ளி அப்படியே திங்கணும் போல் தோணுது. அந்தளவுக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா நீட்டாக பளிச்சுன்னு அவ்வளோ ஒரு கலராக நீ அழகாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அழகுல தான் ஆபத்தும் இருக்குது நண்பா. இந்த வீடு தான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஏணி, சோளத்தை வந்து சலிக்கிற இடம். ஏய், ஃபோனு வேறு வருது, பேசுனா கேட்காது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஏணின்னு சொல்லி சொல்லுவாங்க, சோளம் சலிக்கிற இடம். இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோளம் குப்புன்னு ஏறி வருது. சோளம் வந்து எல் சல்லடையெல்லாம் கரெக்டான அட்ஜஸ்ட்மெண்ட் வச்சுருந்தாலும் இதா பாருங்க, தெரியுதுங்களா சோளம்? இந்த மாதிரி ஒன்று ரெண்டு வரதான்னு நண்பா செய்யும். அது கூட இல்லாத ஓட்டணும் அப்படின்னா சோளம் வந்து பச்சையாக இருக்கக்கூடாது, நல்லா காஞ்சிருக்கணும். பார்த்தீங்களா சல்லடை கட்டியிருக்கா? இந்த சல்லடை கேப்புக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே பூந்துடும் சோளமெல்லாம். அங்கேருந்து சலிச்சிக்கிட்டே வருது. இது எப்படி எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்தடி நீளம் இருக்கும். பத்தடி நீளத்தில் வந்து பார்த்திங்கன்னா சலிச்சிக்கிட்டே வந்து ஒரு சோளம் கூட இல்லாத எல்லாம் வந்துடும் நீட்டாக. ஓகே நண்பா, இந்த மாதிரி அறுத்து அனுபவம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஒரு தொழிலை வந்து பார்த்திங்கன்னா சோளம் இதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சை தான் லைட்டாக. விருப்பப்பட்டு செய்கிறதுக்கும் செஞ்சு தான் ஆகணுங்கிற ஒரு இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசம் இருக்குது. விருப்பப்பட்டு செய்கிறது அது எவ்வளோ கன்றாவியாக இருந்தாலும் நீட்டாக செஞ்சிடலாம். என்னாட்டம் செயினுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் விட்றது இல்லை அப்படின்னு சொல்லி நிறையா பேர் திட்டுறீங்க. இங்கே பாருங்கள், அந்த வளவளப்பு இருக்குதுங்களா? எவ்வளோ செயின் விட்டாலும் அடுத்த பத்து நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி போயிடுது. ஓகே நண்பா, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய்.
அதே மாதிரி ஆளுக்காவது மக்காசோளம் அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா கடைசியாக இருக்க எண்பத்தி ரெண்டு இருபது பத்தொம்போது எழுபத்தி மூணு தொண்ணூத்தொம்பது கூப்பிடுங்க. அது என்னோடய நம்பரு. ஏதாவது டவுட்னாலும் கூப்பிடுங்க. எவ்வளோ தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளம் அடிச்சு தருவோம்னா ஒரு நாலஞ்சு ஏக்கராவுக்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் பேசிக்கலாம். பெஸ்ட்டு ப்ரைஸில் நீட்டாக தெளிவாக தரமாக செஞ்சு கொடுப்போம். எந்த வேலையாக இருந்தாலும் உழவு அஞ்சு கலப்பையிலேருந்து ரொட்டேட்டர்லேருந்து எல்லாமே நீட்டாக தெளிவாக அடித்து கொடுப்போம் நண்பா. ஓகே பாய். இன்னும் ஒரு மாதத்துல வந்து பார்த்திங்கன்னா கட்டப்பார் மாற்றிடுவோம். பெரிய வண்டி மாதிரி போட்டையெல்லாம் எறையாமல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாட்டிடுவோம். அப்போ இந்த ஒன்று ரெண்டு போட்டையும் வந்து பார்த்திங்கன்னா உழுகாது. ஓகே நண்பா, பாய் பாய்.